அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நவராத்திரி தொடங்கிருச்சு இல்லையா? இந்த 4 விஷயங்களை மட்டும் பண்ணுங்க, அம்பிகையின் அருள் நிச்சயமா கிடைக்கும். நவராத்திரி காலத்தில் நாம் எளிமையாக செய்யும் வழிபாடுகளையும் ஏற்றுக்கொண்டு அம்பிகை அருள் செய்வாள். இருந்தாலும் அம்பிகையின் அருளை எளிதில் பெறுவதற்கும் அம்பிகையின் தெய்வீக ஆசீர்வாதம் எப்போதும் நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்கவும் சில முக்கியமான சடங்குகளை நாம் செய்ய வேண்டியது அவசியம். நவராத்திரியின் 9 நாட்களும் என்னென்ன விஷயங்களை தவறாமல் செய்வதால் அம்பிகையின் அருளை பெற முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாமா? இதை முறையாக செய்வதால் அம்பிகையின் அருளை எளிதில் பெற முடியும். அதோடு நம்முடைய வேண்டுதல்களும் விரைவில் நிறைவேறும் என்பதும் நம்பிக்கை. நவராத்திரி வழிபாடு என்பது சக்தி வழிபாட்டில் மிக முக்கியமானது. சக்தி வழிபாட்டின் உச்சமாக துர்க்கையம்மனின் அருளை பெறுவதற்கான ஒரு உன்னதமான வழிபாடாக நவராத்திரி வழிபாடு கருதப்படுகிறது. நவராத்திரி என்றாலே 9 நாட்கள் கொண்டாடப்படுவதுதான் வழக்கம். ஆனால் இந்த முறை அபூர்வமாக நவராத்திரி 11 நாட்கள் வருகிறது. நவராத்திரி வழிபாட்டினை முறையாக மேற்கொள்வதால் எதிர்மறை ஆற்றல்களை விரட்டுவதுடன் துர்க்கையம்மனின் அருளையும் பெற முடியும் என நம்பப்படுகிறது. சாரதா நவராத்திரி என்பது செழிப்பு, அமைதி ஆகியவற்றை வழங்கக்கூடியது. இந்த மங்களகரமான காலத்தில் நம்முடைய வேண்டுதல்கள், விருப்பங்கள் நிறைவேறுவதற்காக 4 முக்கியமான விஷயங்களை மேற்கொள்வது அவசியம். நவராத்திரியில் தவறாமல் செய்ய வேண்டிய அந்த 4 விஷயங்கள் என்ன தெரியுமா சொந்தங்களே? நவர்ண மந்திரம் பாராயணம். சக்தி வாய்ந்த நவர்ண மந்திரத்தை நவராத்திரி காலத்தில் உச்சரிப்பது மிகவும் சிறப்பானது. இது தெய்வீக சக்தியுடன் தொடர்புடைய மந்திரங்கள் ஒன்று என்பதால் இதை நவராத்திரி காலத்தில் தினமும் குறிப்பிட்ட எண்ணிக்கை பாராயணம் செய்தால் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியர்களின் அருள் கிடைக்கும். ஓம் ஐம் கிரீம் க்ளீம் சாமுண்டை விச்சே. இந்த மந்திரத்தை கையில ருத்ராட்ச மாலை அல்லது ஜப மாலை வைத்தபடி தினமும் 108 முறை சொல்வதால் ஆபத்துக்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் நம்மை நெருங்காமல் தெய்வீக அருள் நம்மை காக்கும் என நம்பப்படுகிறது. ஓம் I'm cream க்ளீம் சாமுண்டையே விச்சே, இதுதான் அந்த மந்திரம். அதுக்கப்புறம் அகண்ட தீப வழிபாடு. நவராத்திரியில மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாக கருதப்படுவது அகண்ட தீப வழிபாடு. ஒரு பெரிய மண் அகல் விளக்கில் தீபமேற்றி அந்த தீபம் அணையாமல் நவராத்திரியின் 9 அல்லது 10 நாட்களும் தொடர்ந்து எரியும்படி பார்த்துக் கொள்ள வேண்டும். கடுமையான விரதம் கடைபிடித்து அகண்ட தீபம் அணையாமல் கண்ணும் கருத்துமாக கவனித்து நெய் அல்லது எண்ணெய் ஊற்றிக்கொண்டே இருப்பார்கள். இதனால் வீட்டில் நேர்மறை அதிர்வலைகளை ஏற்பட்டு தெய்வீக சக்தியை ஈர்த்து வீட்டில் எப்போதும் இருக்க செய்யும் என நம்பப்படுகிறது. தேவிக்கு விதவிதமான அலங்காரங்கள் பண்ணி பார்க்கலாம். நவராத்திரி கோலத்தில் அம்பிகையை விதவிதமாக அலங்கரிப்பது அம்பிகையின் மீது நாம் கொண்டுள்ள பக்தியின் வெளிப்பாடாக கருதப்படுகிறது. இது தெய்வீக சக்தியுடன் நம்மை நெருக்கமாகிக் கொள்வதற்கான வழி. விதவிதமான நகைகள், பூக்கள் வைத்து அலங்கரித்து அம்பிகைக்கு மங்கள பொருட்களை படைத்து வழிபடும் போது ஆகா தேவியின் அருளை நாம் அப்படி பெற முடியும் என சொல்லப்படுகிறது. அம்மனுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம், மருதாணி, சிவப்பு நிற புடவை உள்ளிட்டவைகள் வழங்குவதால் அம்பிகையின் மனமகிழும் என கருதப்படுகிறது. இதனால் நமக்கு நல்வாழ்வு அளித்து விருப்பங்களை நிறைவேற்றி அம்பிகை அருள்வாள் என சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சிவப்பு நிற பொருட்கள் பயன்படுத்துவது. சிவப்பு மங்களத்தின் அடையாளமான நிறமாக கருதப்படுகிறது. அதனால் இது அம்பிகைக்கு விருப்பமான நிறமாகவும் சொல்றாங்க. இதனால் நவராத்திரியின் போது அம்பிகையை சிவப்பு நிற வஸ்திரம் விரித்த ஆசனத்தில் எழுந்தருளச் செய்வது, சிவப்பு நிற ஆடையால் அம்பிகைக்கு அலங்கரித்து சிவப்பு நிற விரிப்பில் அமர்ந்து மந்திர ஜபம் செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை தரும் என சொல்லப்படுகிறது. இந்த எளிய செயல்பாடு நம்முடைய தியானம், மந்திர ஜபம், வழிபாடு ஆகியவற்றின் சக்தியை பல மடங்காக அதிகரிக்க செய்து நன்மைகளையும் அதிகரிக்க செய்வதாக நம்பப்படுகிறது. என்ன சொந்தங்களே, இந்த வீடியோ வாயிலாக நவராத்திரியில நம்ம என்னெல்லாம் பண்ணா அந்த அம்பிகையின் அருளை பரிபூர்ணமா பெற முடியும் அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்றீங்களா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.